அந்த தடைகளிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு நாட்களாக தான் இந்த நாற்பத்தி ஐந்து நாட்கள் இருக்க போது. கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் சொத்துக்கள் வாங்குவதற்குண்டான ஒரு தருணமாகவும், அந்த சொத்துக்கள் மூலமாக நல்ல ஒரு பிசினஸ் வாய்ப்புகள், அதாவது ஒரு செகண்ட் சோர்ஸ் ஆஃப் இன்கம் நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த நேரத்துல உங்களுடைய அந்த செகண்ட் சோர்ஸ் ஆஃப் இன்கம் தான் உங்களுக்கு ஒரு ஸ்திரமான ஒரு வாழ்க்கைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு தருணம். இது நாள் வரைக்கும் நிறைய உழைச்சிக்கிட்டே இருக்கிறோம், வருமானம் வருது, காலி ஆகுது, ஆனா ஒரு சேவிங்ஸ்னு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி ஒரு வருமானத்தை, ஒரு நிரந்தர வருமானத்தை கொடுத்து ஒரு நல்ல ஒரு சேமிப்பை மாற்றக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசா புத்தியில என்னென்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் அமைய போகுது, இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் தன்னுடைய வேலை ரீதியான என்னென்ன மாற்றங்கள் இப்போ அனுபவிக்க போறாங்க, உங்களுடைய தசா புத்திகள் அந்த இடத்துல என்ன சொல்லுது, இதே இடத்துல உங்களுடைய ஜாதகப்படி செவ்வாய் உச்சம் பெற்று இருக்கிறார் அப்படின்ற பட்சத்துல என்னென்ன ஒரு மாற்றங்களை நீங்க செய்யலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா, அதை ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் astro Poorna. நன்றி, வணக்கம்.